Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. இந்த வீடியோவில் நாங்கள் ரொம்பவுமே ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் ரொம்ப நாட்களாகவே நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த யூனிவர்ஸ், இந்த யூனிவர்ஸோட சீக்ரெட், யூனிவர்ஸ் உங்களுக்கு அனுப்புகிற சீக்ரெட்டான மெசேஜஸ், யூனிவர்ஸோட எப்படி நாங்கள் கண்டெக்ட் பண்ணுறது, எது மூலமாக நாங்களுக்கு தேவையான விஷயங்களை பெற்றுக்கொள்கிறது அப்படின்னு நிறைய விஷயத்தை நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். அதில் வந்து இதுக்கும் ஒரு மெயின் பார்ட் தான். அதாவது இது ஒரு இன்டர்மீடியட் மாதிரி. இப்போ நாங்கள் ஆல்ரெடி யூனிவர்ஸுக்கும் எங்களுக்கும் ஆன இடையில இருக்கிற ஒரு விஷயம்தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அது என்னதுன்றது தான் நாங்கள் பார்ப்போம். நீங்கள் எப்பயாச்சும் நோட் பண்ணியிருக்கிறீங்களா, ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து நீங்கள் எங்கேயா எங்கே நீங்கள் பார்த்தாலும் உங்களை தென்படுற மாதிரி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? லைக் அந்த triple one, double one double one, triple two, triple five, triple four அப்படியான நம்பர்களை அது உங்களை ஃபாலோ பண்ணி வர மாதிரி நீங்கள் எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா? எப்போ நாங்கள் பார்த்தாலும் அது எங்கள்கிட்ட வர்ற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படி என்று சொன்னால் அது உண்மையிலேயே ஒரு கோ இன்சிடெண்ட்டாக நடக்கிற விஷயம் இல்லை. இது வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்புகிற ஒரு அழகான ஒரு டிவைனான ஒரு மெசேஜ் தான். இது எதுக்குன்னு பார்ப்போம். முதலாவது இந்த மாதிரியான நம்பர்ஸை நீங்கள் எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம்னு பார்ப்போம். ரெண்டமாக உங்களோட ஃபோனை நீங்கள் பார்க்கும்போது நம்பர் லெவன் லெவன் வந்திருக்கு. என்னடா அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. உண்மையில் வந்து அது வந்து தற்செயலாக நடக்கிற விஷயம் இல்லை. தற்செயலாகவே உங்களுக்கு அது காண்பிக்கப்படுற விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரோட்டில் நடந்து போய் கொண்டிருக்கும் போது எங்கேயாச்சும் பஸ் நம்பர்ஸ்லேயோ, எங்கேயாச்சும் ஒரு கேலண்டர்ஸ்லேயோ, அல்லது ஏதாச்சும் பேஜ் நம்பர்ஸ்லேயோ, புக்கில் இருக்க பேஜ் நம்பர்ஸ்லேயோ எதில் இருந்தாலும் நீங்கள் அந்த நம்பர்ஸை பார்த்து கொண்டிருக்க முடியும். ஸோ வந்து இது என்னதுன்னு சொன்னால் ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் என்று சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் இதுன்றதுக்கு முன்னால் ஏஞ்சல்ஸ்ன்றா யார், ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்றது உண்மைதானா, ஒவ்வொரு ஒருத்தருக்குமே ஒரு ஏஞ்சல்ஸ் இருப்பாங்களா, உண்மையிலேயே அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்களா, எஸ், அப்படி எல்லாமே இருக்குதான். அது என்னன்னு பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இந்த வீடியோவே. ஓகே, ஃபஸ்ட்டு ஏஞ்சல்ஸ்ன்றா யார் அப்படின்றத பார்ப்போம். அவங்க எல்லாருமே ஒரு தூய ஆவிகள் தான், அதாவது இறை தூதர்கள். அவங்க எங்களை சுற்றி எப்போவுமே இருப்பாங்களாமா. அதாவது நாங்கள் அவங்கள உணரக்கூடிய மாதிரியும் அவங்க இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நமக்கு உதவி செய்கிறதுக்காகத்தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அதாவது ஏஞ்சலோஸ் அப்படின்ற வார்த்தை ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தைக்கு மீனிங் அப்படி என்னன்னு சொன்னால் தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து கடவுள்கிட்ட இருந்தோ அல்லது இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்தோ எங்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு தூதுவர்கள் தான் அப்படின்றது நீங்கள் ஃபஸ்ட்டு விளங்கிக்கொள்ளணும்.
இவங்க வந்து மனிதர்களை தாண்டி அவர்களுக்கு வந்து நிறைய சக்திகளையும் அவர்கள் நிறைய ஆசீர்வாதங்களையும் பெற்று வந்திருக்கிறதாக கூறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கடவுள் கூட எங்களையும் எங்க கூட கடவுளையும் நான் சொன்ன மாதிரி இன்டர்மீடியட் இணைக்கிறதுக்கு இவங்க தான் ஒரு ஒரு பாலம் மாதிரி, பிரிட்ஜ் மாதிரி வந்து வச்சுக்கணும், இணைக்கக்கூடியவங்க. ஸோ இவங்க நான் இவங்களை நாம் வந்து கண்ணால் பார்க்க முடியாது, பட் அவங்க இந்த உலகத்தில் இருக்கிறத எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்கிறாங்க. நம்ம தேவைகள் எப்பப்பெல்லாம் இருக்கும் பொழுதோ நம்மளை சூழ்ந்து கொண்டு அமைதி கொடுப்பாங்களாம். நம்ம ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு பீஸ் ஒன்று ஒன்று கொடுப்பாங்களாம். இதை வந்து இந்துக்களுடைய இதுலேயுமே சொல்லியிருப்பாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், இந்த ஏஞ்சல்ஸை வந்து கரெக்டான ஒரு வேர்டு ஒன்று சொல்லுவாங்க. இதான் இந்த இறை தூதர்கள் எங்களை வந்து எப்போவுமே சுற்றி கொண்டு இருப்பாங்களாம். அவங்க வந்து என்னென்னு சொல்கிறது, நாங்கள் நினைக்கிறது வந்து கரெக்டாக நிற்கணுமன்றதுக்கு வந்து இதுக்கு கரெக்டான ஒரு மீனிங் தடாஸ்து அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாமா. அப்போ நாங்கள் எந்த வந்து கடவுள் அதிகமாக வேண்டுறோமோ அவங்களோட மீனிங்கில் வந்து அது அப்படியே ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லுவாங்களாமா. ஸோ நல்லது வேண்டும் போது அவங்க வந்து நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கே சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, நாங்கள் எதை சொல்கிறோமோ அதே ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லது நினைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து இந்துக்களில் இருக்கிற ஒரு உண்மையிலே அது இப்படியான ஒரு தூதர்கள் எங்களை சூழ்ந்திருக்கிறார்கள் என்றதுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும். இந்த ஏஞ்சல்ஸ்ன்றவங்க இருக்கிறாங்க, நம்மளை சூழ்ந்து தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், எங்களுடைய பெற்றோர்கள் மாதிரியும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் மாதிரியும் எங்களோட ரிலேட்டிவ்ஸ் மாதிரியும் எப்படி எங்களை பாதுகாக்கிறதுக்கு அவங்க இருக்கிறாங்களோ அதே மாதிரி எங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கார்டியன் ஏஞ்சல்ஸாக எங்களோடையே இருப்பாங்களாமா. இப்போ கூட இந்த சரௌண்டிங்கில் எங்களோட இருக்கலாம், சரிதானே? அப்படி நம்மளை பாதுகாக்கக்கூடிய கார்டியன் ஏஞ்சல்ஸ் வந்து ரெண்டு பேருன்னு சொல்கிறாங்க. நான் சொன்னதானே எங்களை சூழ்ந்து இருப்பாங்கண்டு. அதே மாதிரி ரெண்டு ஏஞ்சல்ஸ் வந்து எங்களுக்காக தந்திருப்பாங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு ஏஞ்சல்ஸ் வந்து வச்சுக்கொள்வோம், சரிதானே? ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பேசுவாங்கன்னு சொன்ன, எனோஷியன்ஸ் அப்படின்ற ஒரு மொழியை வந்து பேசுவாங்க. எனோஷியன்ஸ் அது வந்து எங்களுக்கு புரியாத பாஷை, இந்த ஏஞ்சல்ஸ் மட்டுமே பேசக்கூடிய பாஷை. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னு சொன்னால் அவங்க இதை அது எப்படி கரெக்டாக இருக்குது அல்லது தப்பாக இருக்குது அப்படின்றத வந்து எங்கள்கிட்ட உணர்த்துறது. ஏன்னா அவங்க எங்களுடைய தான் இருக்கிறாங்க, எங்களை காட் பண்ணுறதுக்கு எங்களை வந்து கைட் பண்ணுறதுக்காக இருக்கிறதால அவங்க வந்து இந்த மாதிரி நம்பர்ஸ் இந்த மாதிரி சிம்பிள்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. அவங்களோட கோட் நம்பர்ஸ் மாதிரி அதை வந்து எங்களுக்கு காண்பிப்பாங்க. இது வந்து சரிதான் நான் இருக்கிறேன் அப்படின்றத அவங்க எங்களுக்கு காண்பிக்கிற ஒரு மெசேஜஸுக்கு தான் நாங்கள் அந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்குறோம். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து அந்த நம்பர்ஸ் வழியாக எங்களோட கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ வந்து இதுதான் அந்த ஏஞ்சல்ஸ். ஸோ இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ்கள் எல்லாமே நம்மளை அன்பு காட்டுறதுக்காகவும், நம்மளுடைய இரக்கமாக இருக்கிறதுக்காகவும், நம்மளுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்காகவும் தான் அவங்க வந்து எங்களுக்கு அனுப்புவாங்க. ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன்ஸான ஒவ்வொரு வெவ்வேறு அர்த்தங்கள் வந்து இருக்குது. நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தில் இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் கூட பார்த்துருக்கலாம், எனக்குமே அது ஒரு அடிக்ஷன், பார்த்துருக்கலாம். இந்த லெவன் லெவனை போஸ்ட் பண்ணுறது, ட்ரிபிள் ஃபைவை போஸ்ட் பண்ணுறது, டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவை போஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து அது எப்போவுமே எங்களுக்கு தென்பட்டுருக்கும். அதுக்காக நாங்களே இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இதை அப்படிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அது உங்களுக்கு என் முக்கியமான கட்டங்களில் உங்களுக்கு எது தேவையாண்டி இருக்குதோ அந்த டைமில் அது உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே சொல்லுவாங்க, அரிதாக கிடைக்கிற விஷயம் என்ன, அதே மாதிரி தான் இதுக்கும் அதுவாகவே கிடைக்கணும். நாமளாக ஓண்டட்டாக போயிட்டு கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு தூங்கிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது த்ரீ டபுள் த்ரீ அப்படி வரும்போது நாங்களே எல்லாம் வச்சு எந்திரிச்சு அந்த நம்பரை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அப்படி இல்லாமல் இல்லை. அந்த டைம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கண்ணை விழித்து கொள்வீங்க. அதை வந்து அந்த நம்பர்ஸை நீங்கள் பார்த்து கொள்வீங்க. அது மூலியமாக உங்களுக்குரிய மெசேஜை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க. சரிதானே? ஸோ வந்து இது வந்து நான் சொன்ன மாதிரி எப்பப்பெல்லாம் எங்களுக்கு உதவி தேவைப்படுதோ, எப்பப்பெல்லாம் எங்க நான் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறோமோ அப்பப்பெல்லாம் தான் இந்த ஏஞ்சல்ஸ் வந்து நம்பர் மூலமாக எங்களை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பொதுவான Angel Numbers வந்து கொஞ்சம் இருக்குது. அதாவது இந்த triple three, triple one, triple four and triple ஃபைவ்ன்றது வந்து காமனான நம்பர்ஸ். சரியா? இதில் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு நம்பர்ஸுக்கும் ஒரு மீனிங்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் அதை நாங்கள் பார்ப்போம். முதலாவது ட்ரிபிள் த்ரீ, அதாவது sorry triple one, double one double one or triple one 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 one. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர ஒரு சரியான பாதையில் தான் நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க என்றதுக்கும் ஒரு புதிய ஒரு தொடக்கத்தினுடைய ஆரம்பத்துக்கும் உங்களுக்கு நீங்கள் போகிற வழி வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்துட்ருக்கீங்க, இது சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமா நீங்கள் குழம்பி இருக்கலாம். அந்த நேரத்தில் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு இப்படியே நீங்கள் ஸ்டக் ஆகி போயிட்டு ஃபோனை திரும்பி பார்க்கும்போது ட்ரிபிள் ஒன் அப்படின்னு காட்டும். அப்போ என்ன மெசேஜ்ன்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற விஷயம் வந்து சரியாக தான் இருக்குது, சரியான பாத்தில் தான் போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னு அவங்கள்ட்டேருந்து உங்கள்கிட்ட மெசேஜ் வந்து கிடச்சிக்கொள்ளுது. இதே இது ட்ரிபிள் ஃபோருக்கு பார்ப்போம். ட்ரிபிள் ஃபோருக்கு பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் தனியாக இல்லை, ஏஞ்சல்ஸ் உங்களை பாதுகாக்கிறதுக்காக இருக்காங்கன்றும் மற்றும் ஒரு சக்தி வாய்ந்த தகவல் ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்காக வந்துட்டு இருக்குது, ஒரு மெசேஜ் வந்து வருகுது அப்படின்றதை உங்களுக்கு உணர்த்துறதுக்காக இந்த ஃபோர் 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 அப்படின்னு பார்ப்பீங்க. ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஏஞ்சல்ஸ் நம்ம கூட தான் இருக்காங்க, நம்மளை கைட் பண்ணுறதுக்காக இதை விட நல்ல ஒரு பெரிய மெசேஜை வந்து எங்களுக்கு தாரதுக்காக வராங்க அப்படின்னு அர்த்தம். இதே இது ட்ரிபிள் ஃபைவுக்கு பார்த்தோம்னா நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுது. ஸோ அதை வந்து நல்ல விதமாக நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்றதுக்குரிய மீனிங் தான் இந்த ட்ரிபிள் ஃபைவ். ஸோ நீங்கள் அப்பயே விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் கன்ஃபியூஸ்டான மனநிலையில் இருப்பீங்க அல்லது ஒரு குழப்பமான லைஃப்பில் இருக்கிறீங்கன்னா don't worry, triple ஃபைவை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் உங்கள் லைஃப் வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு கொள்ளுங்க. இதே இது இப்போ ட்ரிபிள் டூவுக்கு பார்ப்போம். டூ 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 அப்படின்றதுக்கு உங்கள் லைஃப் சரியான ஒரு ட்ரக்கில் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க, ஒன்றுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லை, நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கிறீங்க. அந்த ப்ராசஸை வந்து நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் the process அப்படின்றதும் நம்பிக்கையோடு காத்திருக்கணும். ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது, சரியாக தான் நடந்து கொண்டிருக்கிறீங்க, அதனோட முடிவு வந்து உங்களுக்கு நல்லதாக தான் வரும் என்றதை நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ட்ரிபிள் த்ரீ. இந்த ட்ரிபிள் த்ரீ எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ட்ரிபிள் த்ரீ. ஸோ இது வந்து என்னென்னா ஏஞ்சல்ஸ் உங்களை வழி நடத்துகிறாங்க. அதாவது எங்களை சுற்றி இருக்கிற ஏஞ்சல்ஸ் வந்து பிளஸ்ஸிங்ஸ் வந்து எங்களை வழி நடத்திட்டு இருக்கிறாங்கண்டும். ஸோ உங்களுக்காக உங்கள் எங்களுக்காக உதவுறதுக்காக அவங்க ரெடி, எனி டைம் ரெடியாக இருக்கிறாங்கன்றதும் அர்த்தம் இந்த ட்ரிபிள் த்ரீயை நீங்கள் பார்க்கும்போது. அடுத்தது ட்ரிபிள் சிக்ஸ். ட்ரிபிள் சிக்ஸை பார்த்து பயந்துடாதீங்க. இந்த ட்ரிபிள் சிக்ஸுக்குள்ளே வேறொரு மித்தே இருக்குது. ஸோ அதை தனியாகவே பார்ப்போம். கிறிஸ்டியானிட்டியில் இந்த ட்ரிபிள் சிக்ஸை வந்து ஒரு கூடாத எண்ணொன்றும் குறிப்பிடுறாங்க. அதை நம்ம இப்போ பார்க்க வேண்டாம், யோசிக்க வேணாம். பட் இதுவும் வந்து ஏஞ்சல்ஸ்டேருந்து வர ஒரு உங்களுக்குரிய நல்ல மெசேஜ் தான், சரியா? அதை வந்து பார்த்துட்டு பயப்படாமல் நீங்கள் உங்கள் சிந்தனைகளை பாசிட்டிவாக ஆக்கணும், நெகட்டிவாக நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடாது. அப்படி நெகட்டிவாக இருந்தீங்கன்னு சொன்னால் மைண்டை வந்து பாசிட்டிவாக ஆக்கிக்கொள்ளுங்க அப்படின்னு. இந்த ட்ரிபிள் சிக்ஸ் பார்க்குறது கொஞ்சம் அரிது தான். ஸோ வந்து நீங்களாவே அதை பார்த்து நீங்கள் எங்கேயாச்சும் சேஞ்ச் ஆகிருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவும். அடுத்தது ட்ரிபிள் செவன். இது பார்க்குறீங்கன்னு சொன்னால் டிவைனான மிராக்கல்ஸ், அதாவது சரியான ஸ்பிரிச்சுவல் பாத்தில். இப்போ நீங்கள் வந்து ஹிந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், புத்திஸ்டாக இருக்கலாம், வாட்டெவர். ஆனால் ஏதோ ஒரு கரெக்டான ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு பாத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, நல்ல ஒரு ட்ராக்கில் இருக்கிறீங்க. உங்களை சூழ்ந்து நிறைய மிராக்கிள்ஸ் வந்து இருக்குதுண்டும், அருமையான ஒரு எனர்ஜி வந்து ஒரு வடிவான ஒரு எனர்ஜெட்டிக் வைப், அந்த ஒரு ரிங்குக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றதும் அர்த்தம் இந்த ட்ரிபிள் செவன். லக்கி செவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவனுக்கு வந்து லக்கி செவன் அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது, லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, லக்கி செவன். ஸோ அது நல்ல. அடுத்தது ட்ரிபிள் எயிட். இது வந்து அபண்டன்ஸ், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக மணி, காசு ரீதியாக, உங்களுடைய வளர்ச்சிகள் ரீதியாக நிறைய வந்து வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிகள் எல்லாமே உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறி. நீங்கள் எங்கேயாச்சும் உங்களோட எனர்ஜியை வந்து லேக் பண்ணி நீங்கள் வந்து உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தி கீழே சோர்ந்திருக்கும் போது இப்படி ஒரு மெசேஜ் வந்துன்னா யோசிச்சு கொள்ளுங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களை அட்ராக்ட் பண்ணி வந்துட்டு இருக்குது அப்படின்றத யோசிச்சுட்டு நீங்கள் பாசிட்டிவாக உங்களோட மைண்ட் செட்டை மாற்றிட்டு அதுக்குரிய வேயை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அது கிளியராக அவங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது ட்ரிபிள் நைன். இந்த ட்ரிபிள் நைனை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ட்ரிபிள் நைன் எஸ் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், நிறைய எல்லாருக்குமே வராது. ஏதோ ஒரு பயணம் வந்து உங்களுக்கு முடிவுக்கு வருது. அதாவது நீங்கள் ஒரு லைஃப்பில் வந்து குழம்பிட்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு உங்கள் வாழ்க்கை சரியில்லாமல் போகுதுன்னா அந்த லைஃப் வந்து உங்களுக்கு முடிவுக்கு வாரதுமாக வேறொரு லைஃபோட பிகினிங்கும், இது முடிஞ்சு இன்னொரு லைஃப் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஒரு கேரியர் முடிஞ்சு இன்னொரு கேரியர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த ட்ரிபிள் நைன் வந்து உங்களுக்கு காட்சி தரும். ஸோ அதில் வந்து ஒன்று எண்டாகி இன்னொரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுக்கு, நியூ பிகினிங் அப்படின்றதுக்கும் இந்த ட்ரிபிள் நைன் வந்து போகும். ஸோ உங்களுக்கு உங்களுக்குரிய ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் அப்படி ஆ இப்போ பார்த்துட்டீங்க தானே, இந்த மாதிரியான அர்த்தங்கள் வந்து இப்படி நிறையத்துக்கு இருக்குது. நிறைய இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான நம்பர்ஸ் இருக்குது. காமனான உங்களுக்கு நம்பர்ஸுக்குரிய மீனிங்ஸை உங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டேன். இதை விட உங்களுக்குரிய நம்பர்ஸ் ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ எங்களுக்குரிய லக்கி நம்பர்ஸ் இருக்கும் தானே, அதே மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அதுக்கும் இதுக்கும் சிங்க் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஒரு பேஜுக்கு உங்களுடைய நம்பர், சாரி உங்களுடைய பெயர், இப்போ என்னுடைய பெயர் அபிராமி அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு லெட்டர்ஸாக நீங்கள் வந்து எழுதணும். A plus B plus I plus அப்படின்ட்டு அந்த நேமை நீங்கள் லெட்டராக எழுதணும். எழுதிட்டு உங்களுடைய டேபிள்ஸ் இருக்குது தானே, it means ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. ஏ எண்டா ஒன்று, பி எண்டா ரெண்டு அப்படி இருக்குது தானே. அதை நீங்கள் வந்து லாஸ்ட்டில் கால்குலேட் பண்ணணும். இப்போ நாங்கள் கீழே உங்களுக்கு காட்டுற மாதிரி லாஸ்ட்டில் கால்குலேட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். இதில் வந்து எனக்கு நாலு என்ற நம்பர் வந்து கிடைச்சிக்கொள்ளும். எஸ் ஆறு ஆறு என்ற நம்பர் வந்து கிடைச்சிக்கொள்ளும். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து அடிக்கடி வார போகிற இடங்கள்லாம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ட்ரக்கில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்து உங்களுக்குரிய ஏஞ்சல் நம்பர், உங்களுக்குரிய ஏஞ்சல் நம்பர். இன்னொரு விதமாகவும் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்கலாம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சரிதானே? உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு கீழே ஒரு டேட் ஆஃப் பர்த் காட்டிக்கிறேன், அதை பாருங்கள். அதாவது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நாலு இருபத்தி ஏழு அப்படின்னா one plus one plus nine plus eight plus zero plus four plus two plus seven plus equal to அப்படின்னு வரைக்க நாலு என்ற லெட்டர்ஸ் வரும்.
இந்த லெட்டரும் வந்து உங்களுக்குரிய லக்கி நம்பர், உங்களுக்கு லக்கியான ஏஞ்சல் நம்பர் அப்படி. இந்த நம்பர்ஸ் இந்த ஆறு, இந்த நாலு, அது அதான் நான் சொன்ன மாதிரி ட்ரிபிள் ஃபோர், ட்ரிபிள் சிக்ஸ் இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அது வந்து உங்களுக்குமே உங்களுக்கு லக்கியஸ்டான ஒரு நம்பர். போகிற இடங்கள்ல வார இடங்கள்ல எல்லாத்துக்குமே உங்களுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் இப்படியான நம்பர்ஸ் உங்கள்கிட்ட வரும்போது மேக்ஸிமம் உங்களுக்கு அது லக்கியஸ்ட்டாக முடியும். ஏன்னா அப்படித்தான் ஏஞ்சல்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க, சொல்கிறாங்க, சரிதானே? ஸோ அதனால் லக்கியஸ்ட்டாக முடியும் அப்படின்னு தான் இதில் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து மெயினாக யா மெயினாக வந்து இந்த நம்பர்ஸ் மூலமாகவும் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகி ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்கான மெசேஜை வந்து உங்களுக்கு பாஸ் பண்ணுவாங்க அது மூலமாக. ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸோட புரிதல் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும், என்னது அப்படின்றதும் உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஸோ அதனால் உங் இதை வந்து நெக்ஸ்ட் டைம் இப்படியான நம்பர்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணாதீங்க, இக்னோரே பண்ணாதீங்க. அதை வந்து நோட் பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி சொல்கிறது, திடீரென்று நான் ஒரு double one double one number பார்க்குறேன்னு வைப்பேன். இப்போ நான் எதுக்காக இந்த நம்பர் பார்த்தேன், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் தானே, உங்களுக்கு வந்து இந்த ட்ரிபிள் ஒன்னோட மீனிங் அப்படின்னா என்ன, அதாவது என்னென்னு சொல்கிறது, உங்களுடைய பிகினிங் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி நான் ஏதோ ஒரு விஷயம் வந்து கரெக்டாக நடக்குது, கோ கரெக்டாக தான் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க, அதில் போங்க அப்படின்றதுக்கு தான் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு தாரதுன்னு சொல்லியிருக்கிறான். ஸோ வந்து நோட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன திங்க் பண்ணினான், இப்போ நான் என்ன பண்ணினான், என்ன சொல்லிட்டு இருந்தேனா, இல்லை என்ன செய்ய போகிறேன்னு யோசிச்சுட்டு இருந்தேனா, அப்போ அது சரியாக தான் இருக்குமென்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து இக்னோர் பண்ணாமல் யார் எதுக்காக இந்தந்த மெசேஜஸ் எல்லாம் தர்றாங்க அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். கூடுதலாக இதை நீங்கள் கவனிக்கணும்னு சொன்னால் ஜேர்னலிங் செய்யலாம். ஜேர்னலிங்ண்டா என்ன, வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு நோட் எடுத்துட்டு அந்த நோட்டில் வந்து இந்த மாதிரி நம்பர்ஸை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் என் என்ன டைமில் எதுக்காக நீங்கள் இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்க, என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க என்றதை நீங்கள் அப்படியே கால்குலேட் பண்ணி நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட எண்களை திருப்பி திருப்பி தாராங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ரொம்பவே ஒரு புஷ் பண்ணி தார மெசேஜாக கூட இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு ட்ரிபிள் நைன் தாராங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற லைஃப் வந்து உங்களுக்கு எண்ட் ஆக போகுது, அடுத்த ஒரு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஸோ அது கண்டினியூஸாக வருதுன்னா உங்களுக்கே விளங்கிடும். ஸோ இந்த விஷயத்தில் நான் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கிறேன், ஸோ இது குயிக்காக வந்து எண்டப் ஆக போகுது, நான் வேறு லைஃப்க்கு போக போகிறேன், ஒரு வேறு கரியருக்கு போக போகிறேன், வடெவர் எதண்டாலும். ஸோ அதனால் இதை தந்துட்டுருக்குறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதை ஜேர்னலிங் பண்ணினா மட்டும்தான் இதுக்குரிய விஷயத்தை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து என்ன என்னத்துக்கு என்னென்ன மெசேஜஸ்ன்றது உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். நான் கண்டிப்பாக எங்களை சுற்றி எங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் வந்து நின்றுட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ கூட நான் சொல்கிறத அவங்க கேட்டுட்டு தான் இருக்கலாம்.
ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். இப்போ உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர்ஸுக்குரிய டவுட் வந்து கிளியராக இருக்குமென்று நினைக்கிறேன். ஸோ உங்களோட வாழ்க்கையிலேயும் நீங்கள் இதை அப்ளை பண்ணி கரெக்டான ஒரு பாத்துக்கு நீங்கள் போயிட்டு சென்றடைகிறதுக்காக நான் உங்களுக்கு பிரார்த்திக்கிறேன். சரிதானே? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல்.